Dindigul பூச்சிநாயக்கன்பட்டியில் 20 ரேஷன் கார்டுகளை அடமானமாக பெற்று பொருட்கள் வாங்கிய சிக்கந்தரம்மா என்ற பெண் கைது செய்யப்பட்டு ரேஷன் கடை விற்பனையாளர் தேவிகாவும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். கையில் 20க்கும் மேற்பட்ட ரேஷன் கார்டுகளுடன் சிக்கந்தரம்மா ரேஷன் கடையில் அமர்ந்திருந்த வீடியோ இணையத்தில் பரவியது. ஏழை எளிய மக்களின் ரேஷன் கார்டுகளை மொத்தமாக அடமானம் பெற்று அவர்களை கடைக்கு வரவழைத்து கைரேகை வைக்கச் சொல்லி பொருட்களை வாங்கி அவர் வெளியில் விற்று வந்ததாக கூறப்படுகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.